Welcome to my channel. நண்பா, அப்பா, thank you so much நண்பா. இருக்கீங்களா நண்பா? ஐயோ, மாலை வணக்கம் நண்பா. Thank you so much. படுபாவி, எங்கேயும் போகல, ஃபோன் வந்துச்சு நண்பா. டீ குடிச்சிங்களா? இல்லை நண்பா, ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டு வந்தான். ஐயோ, ஹாட்ரு எல்லாம் இல்லாத ஹாட்ரு. படுபாவி, இருக்கீங்களா இல்லையா? நான் என்ன பண்ண, ஃபோன் வந்துருச்சே. நண்பா கேடி இருக்கீங்களா? மீசக்கார நண்பா, உனக்கு ரோஷம் அதிகம்டா. நண்பா இருக்கீங்களா நண்பா? ஃபோன் வந்துச்சு, நான் என்ன பண்ணேன்? ஹலோ கேடி நண்பா, நான் என்ன பண்ணேன்? பேசியே ஆகணும். அது என்னமோ என் தம்பியும் கோயிலுக்கு போயிருக்கானா, சடனாக கிளம்பிட்டானா. ஐயோ ஐயோ.
திரும்ப என்ன பண்ணுறது?